Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து உங்க அப்பா வீட்டு பணத்தையா கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த கேள்வியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழகத்தில் ஒரு பெரிய வெள்ளம் வந்துள்ளது, அதற்கு உரிய காலத்தில் பெருமழை வரப்போகிறது அப்படின்னு வெதர் ரிப்போர்ட் பிரகாரம் என்ன உச்சக்கட்ட இப்ப பாதிப்பு வருங்கிறத கிட்டத்தட்ட நான் ரேடியோல நீங்க மாநில செய்திகள் கேட்டீங்கன்னு வச்சுங்க, ஆகாசவாணியுடைய மாநில செய்திகளை நான் தினந்தோறும் காலை மதியம் 3 வேளையிலும் கேட்கிற ஆளு. அதுல கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சொல்லிட்டு இருந்தாங்க, சென்னைக்கும் சரி இதுக்கும் சரி, அதுல மிக தெளிவா கூறிட்டு இருந்தாங்க. அதனால அதுக்குரிய முன்னேற்பாடுகளை இவங்க எடுக்கல. அன்னைக்கு புயல் வந்த பெருமழை பெய்த உடனே மத்திய அரசு உடனடியாக சென்று சூலூர்ல இருந்தும் அரக்கோணத்தில இருந்தும் விசாகப்பட்டினத்தில இருந்தும் ஹெலிகாப்டர் அனுப்பிச்சு அவங்க உரிய ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க போனா எங்க போகணும், எந்த இடத்துல மீட்கணுங்கிறதுக்கு சரியான தமிழக அரசு அதிகாரிகள் இல்லை. அதுக்கப்புறம் கோஆர்டினேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. இதை மறைக்கிறதுக்காக இவர்கள் தன்மேல் உள்ள குற்றத்தை மறைக்கிறதுக்காக இதை சொல்றாங்க. பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனில் மக்கட் பதறினில் என்பார் திருவள்ளுவர். உங்களுக்கு காரியம் ஆகணும். இப்போ இவர் வரி பணத்தை நாங்க கட்டின வரி பணத்தை தான் கேட்டோம்னு சொல்றதுக்காக இந்த இதுக்கு இறங்குறார். உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி பேசணும். இது நீங்க இன்னைக்கு ஒரு
இல்ல, என்னோட கேள்வி எழுது, தமிழகத்துல கிட்டத்தட்ட வருஷத்துக்கே வந்து 45,000 கோடி ரூபாய் மதிப்புல வந்து டாஸ்மாக்லேயே வந்து வசூலாகிறதா சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல வந்து ரிசோர்ஸ் இல்லாம போயிருச்சா?
இல்ல, அதாவது பிரச்சனை என்னன்னு சொன்னால், இன்றைக்கு அரசுக்கு வரும் வரி பணத்தில் 80% மேல் அரசு ஊழியர்களுக்கும் பென்ஷனர்ஸ்க்குமே கொடுக்க வேண்டியிருக்கு. அதை கட்டுப்படுத்தலைன்னா இப்பதான் உங்களுக்கு வந்து பழைய பென்ஷன்ங்கிறத எடுத்து புது பென்ஷன் ஸ்கீம்னு வந்திருக்கு. ஆனா திமுக திரும்பி பழைய பென்ஷன் கொண்டு வரோம்லாம் சொல்லியிருக்காங்க. அது நடைமுறையில் சாத்தியம் இல்லை அப்படின்னு முன்னாள் நிதியமைச்சர் சொன்னாரு. இல்ல, நம்ம இப்ப நிதிக்கு போக வேண்டாம், இந்த நிதிக்கு போக வேண்டாம். உதயநிதி அவர்கள் பேசினதை மாத்திரம் வச்சு பார்த்தால் இப்ப நிதிங்கிறது பல்வேறு விதமா வரும். வரி வசூல் பண்றது, அரசுக்கு சொந்தமான இடங்கள்ல வாடகைகள் வருது. அதுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து மத்திய ஜிஎஸ்டியில சிஜிஎஸ்டி போர்ஷன் கலெக்ட் பண்றது. ஸ்டேட் ஜிஎஸ்டி ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாட்டுக்கு தான் வருது. 18% வருதுன்னு வச்சா 9% ஆட்டோமேட்டிக்கா அன்னைக்கே உங்களுக்கு வருது. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னால், தமிழகத்தின் நிதி வருவாயில் வரி வருமானத்தை தாண்டி அரசுக்கு உரிய இடங்களுக்கு வாடகை. நான் ரெண்டே ரெண்டு இடம் சொல்றேங்க. ஒண்ணு சேப்பாக்கம் MA Chidambaram stadium. இது சேப்பாக்கமுடைய எம்எல்ஏ தான் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதுக்கு வாடகை பாக்கி இருக்கு. இன்னொன்னு Madras race club, Guindy race course, இதுக்கு வாடகை பாக்கி இருக்கு. இதோடைய வழக்கை நான் உங்களுக்கு விளக்குறேன். இப்ப Madras race course, I mean sorry, Chennai Chepauk stadium, இது வந்து உங்களுக்கு வாடகைக்கு கொடுத்துருக்காங்க. அதற்கு எவ்வளவு வாடகை பாக்கி இவங்களே லீஸ் போட்டிருக்காங்க. லீஸ் அக்ரிமெண்ட் தமிழக அரசும் தமிழ்நாடு TNCA இன்னைக்கு அதற்கு தலைவரா இருக்கிறது அசோக் சிகாமணின்னு சொல்லி பொன்முடியுடைய மகன். அந்த இடத்திற்கு அவருக்கு முந்தைய காலகட்டத்தில் அதற்கு வாடகை இவங்க போட்ட குத்தகைப்படி வரவேண்டிய வாடகை என 2081 கோடி வசூல் செய்யாமல் உள்ளது அப்படின்னு சொல்லி CAG அறிக்கை 2017 கொடுக்குது. அதாவது தமிழக அரசுக்கு சேப்பாக்கம் வாடகை 2081 கோடி பாக்கி உள்ளது என்கிறது. இப்போ இந்த வாடகையை வசூல் செஞ்சிட்டாங்களா? இப்ப 2017க்குள்ள CAG அறிக்கை கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது 2014-15 வரை உள்ள கணக்கை எடுத்து 15-16ல ஆடிட் பண்ணி 17ல சப்மிட் ஆகும். இப்ப 2015ல 2080 கோடினா அதுக்கப்புறம் 7 வருஷம், இப்ப 8 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப இந்த காலகட்டத்துக்குள்ள வாடகையை வசூல் பண்ணிட்டாங்களா? இப்ப பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, இந்த 2081 CAG கொடுத்துருச்சு அப்படின்னு நம்ம அப்படியே எடுத்துக்க வேண்டாம். நம்ம வந்து அவர்கள் சொல்ற மாதிரி ஒரு ஆடிட் அப்ஜெக்ஷன் சொன்னால் அவங்க எதிர்த்தரப்புல கொடுக்குற பதிலையும் பார்ப்போம். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 2081ங்கிற கணக்கு எப்படி வந்துருச்சுன்னா, தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனும் நெகோசியேட் பண்றப்ப சந்தை மதிப்பு, சந்தை வாடகையில் பாதி, ஹாஃப் the market ரெண்டுன்னு டபுள் டைப் அடிக்கிறதுக்கு பதிலா டபுள் the market ரெண்டுன்னு போட்டாங்களாம். டபுள் the market rent 2081ன்னா market rent 1040 கோடின்னு வச்சுக்கோங்க. அதுல பாதி அப்படின்னா ஆக்சுவல் வர வேண்டியது 520 கோடி. அதாவது 2015 வரை தமிழக அரசிற்கு சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியம் கொடுக்க வேண்டியது 520 கோடி. இப்ப அதுக்கப்புறம் 8 வருஷம். இப்ப வாடகை எல்லாம் எப்படி டிசைட் பண்ணுவாங்கன்னா, சந்தை வாடகையோட லிங்க் பண்ணணுங்கிறதுக்காக எவ்ரி 3 இயர்ஸ் ஆர் 2 இயர்ஸ் 10% 5% ஏறும். அப்ப கடைசி காலகட்டத்தில் தான் அதிகமா இருக்கும். இப்ப அதுக்கப்புறம் 8 வருஷத்துக்கு சராசரியா 60 கோடி போட்டா இன்னொரு 8 8 6 48 500 கோடி, கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல வருகிறது. இப்ப இது ஸ்டாலினுக்கு தெரியாதா அப்படின்னு பார்த்தா 2019ல அவர் ஒரு பிரச்சார கூட்டத்துல பேசுறாரு, ட்வீட்டும் போட்டிருக்காரு. CAG அறிக்கைப்படி சேப்பாக்கத்திற்கு 2081 கோடி பாக்கி உள்ளது. எனக்கு வரும் செய்திகள் படி அதில் தமிழக அரசிற்கு 250 கோடி வாங்கிவிட்டு இவர் கைகளில் பெரிய தொகையை வாங்கி கொண்டு மீதத்தை அமுக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு ஒரு ட்வீட் பண்றாரு. இதை பத்தி டெக்கன் கிரானிக்கல்ல உள்ள செய்தி இருக்கு, தமிழ் பத்திரிகையில கூட ஒரு இணைய பத்திரிகையில உள்ள செய்தி இன்னைக்கே இருக்கு. சோ 2081 கோடிங்கிறது அதுக்கப்புறம் 8 வருஷத்துக்கு 3000 கோடி. இதை வசூல் பண்ணீங்கன்னா ஓகே. ஈவன் நான் அவர்கள் செஞ்ச அப்செக்ஷனோட சேர்த்துக்கிட்டீங்கன்னா
இது வரைக்கும் ஆளும் அரசு வந்து அந்த வாடகை தொகையை வந்து வசூல் செய்யலையா?
இல்ல, எனக்கு இணையத்துல பார்த்தா வாடகை தொகையை வசூல் செஞ்ச மாதிரி இல்லை. இப்ப சேப்பாக்கத்துல இன்னொரு பிரச்சனையும் இருக்குங்க. சேப்பாக்கத்துல என்னன்னா 3 ஸ்டாண்ட் எக்ஸ்ட்ரா கட்டினாங்க 2006-9 காலகட்டத்துல.
விதிமுறை மீறி கட்டினதா சொல்லிட்டு அது வழக்கம் போட்டிருக்காங்க.
இல்ல, அதுக்கு எந்த வித அப்ரூவலும் வாங்கலைங்க. அதாவது அப்ரூவலே வாங்கல. அதை எடுத்து ஒரு சமூக செயற்பாட்டாளர் கேஸ் போட அது இடிக்கப்படணும்னு சென்னை உயர் நீதிமன்றமும் அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றமும் 2015 சொல்லிடுச்சு. இது எதையுமே பண்ணல. இந்த 2019 காலகட்டத்துல ஏற்கனவே முடிஞ்ச லீஸை எக்ஸ்டெண்ட் பண்ணி இதை சரி பண்றதுக்கு பக்கத்துல இருக்கிற வேற பில்டிங், சின்ன கேன்டீன் பில்டிங் அது போல எதையோ இடிச்சு ரெகுலரைஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி ரெகுலரைஸ் பண்றப்ப இந்த 2081 கோடிக்கு பதிலா வேற ஒரு அமௌண்ட் வாங்கினாங்களா வாங்கலையா, இதை பத்தி சரியான குறிப்புகள் இணையத்துல இல்ல RTIல போட்டு கேட்கணும், இல்ல வெள்ளை அறிக்கை கேட்கறதுதான் சரி. நீங்க 2081 நீங்களே ட்வீட் போட்டீங்களே 2015 வரைக்கும், அதுக்கப்புறம் பீரியட் 8 வருஷத்துக்கு இதுக்கு என்ன வசூல் பண்ணீங்கன்னு சொல்லணும். இப்ப இதுல 2081 பிளஸ் அடுத்த 8 வருஷம் பார்த்தோம். உங்களுக்கு இது 7 ஏக்கர் நிலத்துக்கு ஓகேவா? இப்போ கிண்டி ரேஸ்கோர்ஸ் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? 161 ஏக்கர். அதுக்கு எவ்வளவு வாடகை பாக்கின்னு சென்னை ஹைகோர்ட்ல போனாங்க தெரியுமா? கெஸ் பண்ண முடியுமா உங்களால?
ஒரு சுமார் 5000 கோடி இருக்குமா?
அதாவது 2004 வரை உள்ள காலகட்டத்திற்கு 730 கோடி வாடகை பாக்கியும், 2004க்கு பிறகு 23 வரை 12,381 கோடி பாக்கியும் இருக்கிறது. முதலில் 30 நாட்களில் 730 கோடியை சென்னை ரேஸ் கிளப் கட்ட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் மாண்புமிகு நீதிபதி SM Subramaniam அவர்கள் தீர்ப்பு கொடுக்கிறாரு. மீதமுள்ள 12,381 கோடியையும் முறையாக வசூல் செய்வதற்கும் செய்யணும் சென்னை மீன் கார்பரேஷன் அல்லது தமிழக அரசு அப்படின்னு தீர்ப்பு கொடுக்கிறார். மிக அற்புதமான தீர்ப்பு அது. அதுல மிக விஷயங்களை இது பண்ணியிருக்காரு. இப்ப இன்னைக்கு இதுக்கு எதிர்த்தாப்புல போய் ஸ்டே பண்ணிட்டாங்க. இதுல 3000 கோடி பாக்கி பார்த்தா, இப்ப இதுல 13,000 கோடி பாக்கி பார்த்தா. இது என்னன்னு பார்த்தா நீங்க போய் Madras race club versus state of Tamil Nadu அப்படின்னு போனீங்கன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இந்த அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி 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 இவங்க கேஸ் போடுறாங்களே தவிர ஒரு ஒரு தடவையும் போய் அவங்க ஸ்டே வாங்கிடுறாங்க. அது திமுக அரசா இருந்தாலும் சரி, அதிமுக அரசா இருந்தாலும் சரி, ஸ்டே வாங்கிடுறாங்க. இப்ப இந்த 13,000 கோடிங்கிறது அதிகமாக கூட இருக்கு எனக்குமே பார்த்தால். அதாவது 160 ஏக்கர்னு சொன்னீங்கன்னா அங்க ஏக்கர் ஐ மீன் ஒரு கிரவுண்ட் அங்க 5ல இருந்து 6 கோடின்னு வச்சீங்கன்னா 18 கிரவுண்ட் ஒரு ஏக்கர் ஆகுது. ரஃப்லி 90 கோடின்னு போட்டீங்கன்னா 160 ஏக்கர் கிட்டத்தட்ட 15,000 கோடி தான் வருது. என்னை பொறுத்த வரைக்கும் மிக எளிதாக 5,000 கோடி பாக்கி இருக்கும். நேர்மையான சந்தை வாடகை போட்டால் ரேஸ் கிளப் 5,000 கோடிக்கு மேல வரணும். 5,000 3 8,000 கிட்டத்தட்ட.
மெட்ராஸ் கார்பரேஷனுடைய ஆண்டு வருமானமே இன்னைக்கு 3000ல இருந்து 4000 கோடி தான். அதுக்கு 2 வருட வாடகை பாக்கி இந்த ரெண்டுக்கு மாத்திரம் இருக்குங்க. இந்த ரெண்டு மெட்ராஸ் இது மாதிரி ஒரு ஒரு கிளப்பு ஒன்னொன்னையும் நோண்டோம்னா இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. இத மெட்ராஸ் ரேஸ் கிளப்பும் சரி, கிரிக்கெட் ஸ்டேடியமும் சரி, தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சருடைய தொடர்பு கொண்ட துறைகள். சோ இத அவர் வசூல் பண்ணணுமே தவிர இதை இவங்க கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு தலைவராக இருப்பது திரு பொன்முடி, திமுக கட்சியைச் சேர்ந்த உடைய மகன் அசோக் சிகாமணி, திமுக கட்சியின் உறுப்பினர் தான்.
நிச்சயமா.
சோ அப்படி அதே போல இதுக்கு மெட்ராஸ் ரேஸ் கிளப்புக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா MA Chidambaram அவருடைய வளர்ப்பு மகன் தான் இப்ப இருக்காரு. அவருக்கு அப்புறமா அவர் வளர்ப்பு மகன் தான் இருக்காங்க. நீங்க ஆற்காடு வீராசாமி ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, திமுகக்கு நாங்க தேர்தல் நிதி வேணும்னா முதல்ல அவர்கிட்ட தான் போவோம், நாங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டியில இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு கவர்மெண்ட் ரேங்க்ல வாங்கினவங்க லிஸ்ட கொடுப்போம், அவங்களுக்கு சீட்டை போட்டதா பண்ணி அந்த சீட்டை அவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டால வித்துப்பாங்க, அதனால எங்களுக்கு நாங்க கேட்டா டொனேஷன் தருவோம்னு சொன்னாங்க. அதனால அவங்களும் நெருங்கிய தொடர்புல இருக்காங்கன்னு தெரியுது. சோ இந்த ரெண்டு திமுக நினைச்சா உட்கார்ந்து பேசி மொத்தமா ஒரே நாள்ல வாங்க முடியாட்டி கூட ஒரு 3 மாசம் 3 மாசம் சொல்லிட்டு ஒரு 3-4 தவணையில இந்த கிட்டத்தட்ட 6000ல இருந்து 8000 கோடி வசூல் பண்ணணும். அதை விட்டுட்டு மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் என்ன பாக்கி இருந்தாலும் அந்தந்த தேதியில வரும். நீங்க கணக்கு கொடுத்தா இது இவ்வளவு இருக்குன்னா அவங்க எல்லா ஸ்டேட்டையும் ஒன்னாதான் பார்க்க முடியும். அதனால அந்தந்த தேதியில வரும். இதுக்கு முன்னாடி GST வரல அது வரலன்னு சொன்னப்பெல்லாம் கணக்கு கொடுங்க, நிதியமைச்சர் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறார். இவர் தன்னுடைய இலாக்கா தொடர்புடைய கிரிக்கெட் விளையாட்டு ஸ்டேடியத்துல இருந்து வர வேண்டியங்களை வசூல் பண்ணாம நிதியமைச்சர் பேச வேண்டியதை பேச வேண்டியது. இந்த பயனில் சொல்லாம தமிழக மக்களுக்கு நீங்க நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா மிக எளிதாக இந்த ரேஸ் கிளப், மெட்ராஸ் ரேஸ் கிளப்ளுடைய வாடகையும் 13,000 கோடிக்கு மேல போகுது. அதுக்கு சந்தை வாடகையும் அதே மாதிரி கிரிக்கெட் இது சேப்பாக்கம், அவர் சேப்பாக்கம் எம்எல்ஏ வேற, சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கு 3000 கோடிக்கு மேல வருது. ஆக்சுவல் சந்தை வாடகை என்ன வருதோ இதை ரெண்டையும் வசூல் பண்றதுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கணும். இன்னொன்னு வெள்ளை அறிக்கை உடனடியா கொடுக்கணும். நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அப்ப சொன்னீங்கல்ல, நீங்க எதிர்கட்சி தலைவரா இருந்தப்ப ஊழல் நடக்குது ஸ்டேடியம் அப்படின்னு போட்ட ஸ்டாலின் அவர்களே போட்ட ட்வீட் இருக்கு, நான் உங்களுக்கு இப்ப அனுப்புறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால இந்த ரெண்டு இடத்தையும் ஆக்சுவல் நீங்க போட்டா 15,000 கோடிக்கு மேல போகுது. அதுல ஆக்சுவல் சந்தை வாடகை என்னையோ அதை உடனடியாக வசூல் பண்ணலாம். அவங்கள்ட்ட நீங்க போய் ரிக்வெஸ்ட் பண்ணலாம்ல, தமிழ்நாடு இவ்வளவு பெரிய இது இழப்பீடு இருக்கு, மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி இதை வசூல் பண்றதை விட்டுட்டு தேவையில்லாமல் தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்தடா, தமிழன் என்றால் மரியாதைக்குரியதாக தமிழ் சங்கமம்னு அங்க தமிழோட ஒரு பெருமையை உயர்த்தணும்னு நடக்கிற இந்த நேரத்துல தவறான வார்த்தைகளை பேசி முகம் தமிழர் என்றால் முகம் சுளிக்கும் நிலைக்கு உதயநிதி தள்ளுறாருன்னு வருத்தமா இருக்கு.
இல்ல, அந்த சேப்பாக்கம் ஸ்டேடியத்தை வந்து தமிழக அரசு நிர்வகிக்கிறாங்களா இல்லைன்னா யாராச்சும் தனிநபர் யாராச்சும் நிர்வகிக்கிறாங்களா? எதனால இந்த வாடகை தொகையை வந்து அவங்க வசூலிக்காததுக்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன்ங்கிறது ஒரு அட்டானமஸ் பாடி. அது வந்து ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு தனித்தனி அசோசியேஷன் இருக்கு.
ஓகே.
அதற்கு ஒரு குழு, ஐ மீன் ஒரு அறங்காவலர் குழு மாதிரி ஒரு குழு செயல்பட்டு அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கு சில புதிய விதிகள் போட்டிருக்காங்க. இப்போ உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் கிரிக்கெட் விளையாடியவர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுச்சு. அதனாலதான் உங்களுக்கு வந்து இப்ப இவர் பின்னி இருக்காரு. அதற்கு முன்னாடி வந்து சௌரவ் கங்குலி இருந்தாங்க. அரசியல்வாதிகள் முன்னாடி இருந்தாங்க. கிரிக்கெட்ல அட்லீஸ்ட் நீங்க ஸ்டேட் லெவல்ல விளையாடி இருக்கணும். இப்ப இன்னைக்கு எந்த ஸ்டேட் அப்படி பார்த்ததில் பொன்முடியுடைய மகன், முன்னாள் அமைச்சர், இப்ப வழக்குல தண்டனை பெற்றுள்ள திரு பொன்முடியுடைய மகன் அசோக் சிகாமணி தலைவரா இருக்காங்க. அதனால அவங்க ஒரு போன்ல அவரை கூப்பிட்டு கேட்டா அந்த 3000 கோடிய ஒரே நாள்ல அதை பத்தி பிக்ஸ் பண்ணி 3000 கோடி இல்லைங்க, ஆக்சுவல் இவ்வளவு வரும், நாங்க 2-3 இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுல வந்து அவங்க எவ்வளவு லாபம் எடுக்கிறாங்க, எவ்வளவு கிரிக்கெட் நடத்துறதுல எவ்வளவு, அதாவது விமன்ஸ் ஐபிஎல்னு இருக்குங்க, விமன்ஸ் ஐ மீன் ஐபிஎல், அதுல வந்து ஆண்டுக்கு 300 கோடி லாபம் வந்திருக்குன்னா அது எத்தனை, 5 டீம் தான், இதுல 10 டீம் இருக்கு. ஆக்ஷன்ல இன்னைக்கு நம்ம ஸ்டாலினுடைய மாமா நடத்துற சன் டிவி நடத்துற ஒரு இதுக்கு ஒரு பிளேயரை 20 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. சன்ரைசர்ஸ் டீமுக்கு 1 கோடிக்கு ஒரு பிளேயரை 20 கோடிக்கு வாங்குறான். அப்ப எவ்வளவு பணம் கிரிக்கெட்ல புழங்குதுன்னு தெரியும். அப்படி இருக்கிறப்ப சேப்பாக்கத்துல இருக்கிற கிரிக்கெட் ஸ்டேடியத்துல 3000 கோடிக்கு மேல பாக்கி இருக்குங்கிறாங்க. அது 3000மா ஆக்சுவல் என்னவோ. அதே போல இது கிண்டி ரேஸ் கோர்ஸுக்கு 160 கோடி பாக்கி இருக்கு. ஐ மீன் 160 ஏக்கருக்கு 13,000 கோடிக்கு மேல பாக்கி. இதை வசூல் செய்யறதுக்கு ஸ்டெப் எடுக்கணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை.
இல்ல, இதே ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல வந்து புதுசா ஒரு ஸ்டாண்டே வந்து திறந்து வச்சாங்கல்ல கருணாநிதி அவர்கள் பேர்ல.
இல்ல, அதான் அந்த 3 ஸ்டாண்டை இடிச்சாகணும் அப்படிங்கிறது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. உச்ச நீதிமன்றம் மக்கள் குடியேறி இருந்த ஒரு பெரிய 2 பிளாட்டுகளையே கொச்சின்ல இடிச்சு, அது கொச்சினுடைய நீர்நிலைக்குள்ள இருக்கு, அது அந்த இது இந்த வாட்டர் பாடி ரூல்ஸை எதிர்க்குது அப்படின்னு சொல்லி கோஸ்டல் ஜோன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ் அந்த ரூல்ஸ் பிரகாரம் எதிர்க்குதுன்னு சொல்லிட்டு பல மாடி அடுக்குமாடி இடிச்சிருக்கு. அதாவது முறையான அனுமதி இல்லாதவைகளை உச்ச நீதிமன்றம் இடிக்க வேணும்னு சொன்னதை தம்ப சென்னை கார்பரேஷனுக்கோ அல்லது இது தமிழக அரசிற்கோ டிடிசிபிக்கோ அப்ரூவ் பண்றதுக்கு அத்தாரிட்டி இருக்கிறதா எனக்கு தெரியலைங்க. நான் வந்து ஒரு பொறியாளர், வங்கிக்கு சார்பா மதிப்பீடு செய்யறப்ப இந்த அனுமதிகளை சரிபார்ப்பவன். எனவே உச்ச நீதிமன்றம் இடிக்கணும்னு சொன்ன 3 ஸ்டாண்டுகளை ரெகுலரைஸ் பண்றதுக்கு யாருக்கும் அத்தாரிட்டி இருக்கிறதா இல்ல. அப்படி இருந்தா உச்ச நீதிமன்றத்துல போய் நீங்க அப்பீல் செய்யணும். அவங்க சுயமோட்டாவா எடுக்க முடியாதுங்க எல்லாத்தையும். அதனால ஆனா இவங்க ரெகுலரைஸ் பண்ணியிருக்காங்க. அதை உச்ச நீதிமன்றத்துல போய் பர்மிஷன் வாங்கிட்டு வந்தா அது முறையானது, இல்லைன்னா அதுவும் சட்டத்துக்கு புறம்பான விஷயம் தான். இன்னும் சொல்ல போனா கண்டெம்ட் ஆஃப் சுப்ரீம் கோர்ட். ஆனால் இப்போ அது கிட்டத்தட்ட அது எதுக்கு பண்றதுன்னு சொன்னால், இப்ப ஸ்டேடியத்துக்கு 45,000 50,000 பேர் வருவாங்க. அத்த இன்னைக்கு அந்த காலத்துல நம்மளையும் என்னையும் உங்களையும் போல மிடில் கிளாஸ்கள் பஸ்ல ட்ரெயின்ல போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பெரும்பாலானோர் டூ வீலர்லயும் கார்லயும் வராங்க. இப்ப இவர் வந்து நம்ம ஒரு இசை நிகழ்ச்சி AR Rahman ECRல நடத்துறப்ப எந்த அளவுக்கு பிரச்சனை வந்ததுன்னு தெரியுது. இப்ப கிரிக்கெட் ஸ்டேடியத்துல 45,000 பேர், அதுல 15,000 பேர் காரை எடுத்துட்டு வந்தா இங்க நிறுத்துறதுக்கு வசதிகள் கிடையாது. ஆனா இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்றைக்கு நிதி நிலையை பற்றி மக்களுக்கு சொந்தமான வரிப்பணம் அல்லது வாடகை பாக்கியை வசூல் செய்யணும். இதுதான் என்னோட கோரிக்கை. இப்ப நம்ம இதை சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க. இது மாத்திரம் இல்லைங்க, தமிழ் மெட்ராஸ்ல மாத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பல ஆயிரம் கோடி சொத்துள்ள அரசு நிலங்கள் தனியாரிடம் உள்ளன. இப்போ கிண்டியில இருக்கிற ஸ்டேட் பேங்க் பில்டிங்க வாடகை ஒரு தனியாருக்கு கொடுத்துட்டாங்க, அது அரசுக்கு சொந்தமானதுன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க. இது வரைக்கும் அது மீட்கப்படலை, இதை எடுக்கல. அந்த சென்ட் தாமஸ் மவுண்ட்ங்கிறது பேரே கண்டோன்மெண்ட்னு பேரு. கண்டோன்மெண்ட்னா ராணுவத்திற்கு சொந்தமான இடம். அந்த இடத்துல பல தனியார் இடங்கள் பல 2000 கோடிக்குள்ள சொத்தை மீட்டோம்னாங்க. இப்ப அதுக்கு 2000 கோடி சொத்தை மீட்கிறதுக்கு மீட்டாங்களா ஸ்டே ஆச்சான்னு தெரியாது. ஏன்னா மீட்கிற அன்னைக்கு வீடியோ வரும், பேப்பர்ல வரும். அதுக்கப்புறம் ஸ்டே ஆச்சுன்னா ரொம்ப சின்னதா கடைசி பக்கத்துல ஒரு 8ஆம் பக்கத்துல 10ஆம் பக்கத்துல தான் வரும். இப்போ அந்த மீட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்ப எத்தனை வருஷமா அங்க இருந்தவங்கள்ட்ட வாடகை வாங்கணும்? 2000 கோடிக்கு 200 கோடியாவது வரணும் இல்லையா? 10 வருஷம் 15 வருஷம் அங்க பில்டிங் கட்டி அங்க வந்து அந்த இடிக்கப்பட்டதா 2000 கோடின்னு காட்டப்பட்ட சிதில இருக்கு. இதோட இன்னொன்னு சொல்றேன். இப்போ நீங்க ECRல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாயாஜால் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வணிக இது காரை வைத்து கார்ல உட்கார்ந்தபடி சினிமா பாக்குற மாதிரி ஒரு சினிமா தியேட்டர் இருக்கு. அது 2 ஏக்கர் அரசு நிலத்துல இருக்குங்க. 2003ல அன்றைய அதிமுக அரசு அவர்களுக்கு 20 வருட குத்தகைக்கு கொடுக்குறாங்க. அது வெறும் காலி மணியா கொடுக்குறாங்க. அதை டெவலப் பண்ணி அவர் அந்த இடத்துல இடத்த கட்டி டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக அன்றைக்கு குறைந்தபட்ச வாடகையாக வருடத்திற்கு 22.76 லட்சம் ரூபாய் அப்படின்னு வாடகையை பிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அவர் கொடுத்தாரா கொடுக்கலையான்னு தெரியலைங்க.
ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில கொடுக்கப்படுறது.
20 வருஷம் குத்தகைன்னு இருக்காங்க 2003ல. அப்ப 23ல முடிஞ்சிருக்குங்க. இது ஆக்சுவல் ஸ்டோரி. இப்ப இவங்க வாடகையை வருஷத்துக்கு கொடுத்தாங்களா, அதுல இன்க்ரீஸ் கிளாஸ் இருக்கா, இப்ப 22 லட்சங்கிறது 3 வருஷத்துக்கு, அதுக்கப்புறம் ஏறும் அப்படின்னு ஏதாவது பிக்ஸ் பண்ணாங்களா? இல்ல இப்ப நீங்க இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, டெலிபோன் லைன்ஸ் எல்லாம் லைசன்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா அரசு அது பர்மிஷன் கொடுக்குறப்பயே லாபத்தில் இத்தனை சதவீதம் கொடுக்கணும்னு இருக்குங்க. அதாவது ப்ராஃபிட் ஷேரிங். இப்ப அந்த மாதிரி எதுவும் கிளாஸ் இருந்ததா, இப்ப அதோடைய வசூல்ல இத்தனை பர்சன்ட் எங்களுக்கு கொடுக்கணும் லாபத்துல அப்படின்னு இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா இது 22.76 ஒழுங்கா கொடுத்தாங்களா, அதுவும் பேப்பர்ல செய்தி இல்லைங்க. ஏன்னா நான் இணையத்துலதான் பாக்குறேன், நான் RTIல அவ்வளவு போறது இல்லைங்க. 2011ல இவங்க என்ன பண்றாங்க, அந்த தாசில்தார்ட்ட போய் நாங்க 99லயே இந்த இடத்த வாங்கிட்டோம், எங்ககிட்ட 13 வருஷமா எங்க கையில தான் இருக்கு, இது எங்க பேர்ல பட்டா கொடுங்க அப்படின்னு போய் வழக்கு போடுறாங்க.
2009னா கருணாநிதி அவர்கள் பீரியட்ல வந்து இவங்க இதை பண்ணியிருக்காங்க.
11ல அந்த ஆட்சி முடியிறப்பயோ இல்ல புது ஆட்சி வந்த உடனே இவங்க என்ன பண்றாங்க, 99லயே இந்த இடத்த நாங்க வாங்கிட்டோம் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் யார்கிட்ட இருந்தோ வாங்கிட்டோம் அப்படின்னு ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டு உட்காந்து பவர் யாரோ ஒருத்தர் பவர் வச்சிருந்தார் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு இது எங்களுக்கு சொந்தமான இடம், இதுக்கு பட்டா கொடுங்கன்னு போறாங்க. இது வழக்குல இருந்து இப்ப ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இது அரசுக்கு சொந்தமான இடம் தாங்க. இப்ப 2004ல இருந்து இதுக்கு வாடகை வசூல் பண்ணி இருந்தால் 22 லட்சம் இன்ட்டு 20 வருஷம் போட்டாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட 40 கோடி வருது. ஆனால் இன்க்ரீஸ் கிளாஸ் இருக்கும். இப்ப வாடகையை அவர் முறையா கொடுக்கலன்னு சொன்னால் அதற்கு இந்த இது அபராதம் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட டபுள் ஆகும். இத்தனை வருஷத்துக்கு 80 கோடிக்கு மேல இருக்கும். இதுக்கு மேல ஒருத்தர் மோசடி டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணார்னா கிரிமினல் கேஸ் போட்டு அவர் மேல என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்க? சரி, இது மாதிரி எத்தனை சொத்துக்கள் மெட்ராஸ்ல, சென்னையில மட்டும் நான் சொல்றேன், ஜிம்கானா கிளப் இருக்கு, அந்த இந்த மாதிரி ஒன்னொண்ணுமே, அதாவது ஒன்னொன்னும் நீங்க பாத்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி சென்னையில மாத்திரம் வர வேண்டி இருக்கும். இப்ப உங்களுக்கும் எனக்கும் வீட்டு வரியை ஏத்துறாங்க, ஆனா வாடகையே கொடுக்காம உட்கார்ந்து இருக்கிற இதெல்லாம் வந்து பணக்காரர்கள் சொகுசா அனுபவிக்கிறதுக்கு உள்ள இடங்கள். ரேஸ் கிளப்பா இருக்கட்டும், கிரிக்கெட் ஸ்டேடியமா இருக்கட்டும், அதுல வருஷத்துக்கு 10 நாள் கிரிக்கெட் நடக்குதுன்னா மீதி நாள்ல அங்க இருக்கிற கிளப்புக்கு நானே ஏதோ ஒரு விவாத ஒரு நிகழ்ச்சிக்காக போய், ஐ மீன் ஒரு தனியார் சந்திப்புக்காக போயிருந்தப்ப பார்த்தா அவ்வளவு ஒரு சொகுசான விடுதிகள் இருக்கு. அங்க போய் அவங்க கிளப் வச்சுக்கிட்டு சீட்டாடிக்கிட்டு குடிச்சிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் அங்க வசதிகள் இருக்கு. சோ இது பணக்காரர்கள் அன்றைய பிரிட்டிஷ் காலத்துல அவங்க காலனி ஆதிக்கத்தை எந்த வெளிநாட்டுக்காரர்களுக்காக துவங்கப்பட்டது. பட் இன்னைக்கு ஸ்போர்ட்ஸுக்கு மாறி இருக்கு. அந்த வாடகையை ஏழைகளுக்கு இன்னைக்கு தேவை. நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் உங் தமிழக அரசிற்கு வர வேண்டிய உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மத்திய அரசு நீங்க கேட்டா தானா கொடுத்துருங்க, நீங்க கணக்கு கொடுங்க. நிதியமைச்சகத்துல இருந்து கணக்கு நீங்க தமிழக நிதியமைச்சருக்கு என்ன முறையான கணக்கு கொடுத்தா மத்திய நிதியமைச்சர் கொடுத்துட போதும். இதுல விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு வேலை இல்லைங்க. ஆனா விளையாட்டுத்துறை அமைச்சர் மிக தெளிவா அவர் துறைக்கு கீழே வர 2 கிரிக்கெட், மெட்ராஸ் கிரிக்கெட் ஸ்டேடியமா இருக்கட்டும், ரேஸ் கிளப், இதை வசூல் பண்ணலாம். அதை தவிர இப்ப நான் சொன்னது இதுல கண்டோன்மெண்ட்ல இருக்கிறது. அதுக்கு அடுத்தது எடுத்தீங்கன்னா இது இப்போ இது மாயாஜல், இது மாதிரி பல நூறு இருக்குங்க. வழக்குல வந்தது மாத்திரம்தாங்க எனக்கு தெரியும். நான் வந்து ஒரு நாளைக்கு 5-6 பேப்பர் படிக்கிறேங்க. பேப்பர்ல படிக்கிறது மாத்திரம்தான் என் கண்ணுல படுது. வழக்குல வந்து சின்னதாக என் கண்ணையும் மீறி போறது இருக்கு. இது மாதிரி பல நூறு இடங்கள் அரசுக்கு சொந்தமானது வாடகை வசூல் பண்ணாம இருக்குங்க. இந்த வாடகை வசூல்களை, வாடகை மக்கள் பணங்க, இது உங்க அப்பா வீட்டு பணமோ எங்க அப்பா வீட்டு பணமோ இல்லைங்க. இது மக்களுக்கு உரிய, மக்களுக்கு சொந்தமான சொத்துக்குரிய வாடகை பணம். இன்னைக்கு மக்கள் கஷ்டப்படுறாங்க, அதை வசூல் பண்றதுக்கு இது உங்க கையில இருக்குங்க. அமைச்சர், கார்பரேஷன் மேயர் இவங்க எல்லாம் உங்க கையில இருக்காங்க. இத போய் வசூல் பண்ணுங்க. ஒண்ணு இல்லைங்க, அந்த AR Rahman மீட்டிங்க்கு GST வசூலாச்சா?
இதெல்லாம் கேளிக்கை நிகழ்ச்சிகள். கேளிக்கை நிகழ்ச்சிக்கு 18% GST வருங்க. 25 கோடி வசூல்னாங்க. அப்ப 18 கோடி போட்டு 18% போட்டா கிட்டத்தட்ட 4 கோடிக்கு மேல வரணும். வசூல் பண்ணாங்களா? இந்த வழக்கு வந்ததுனால நோண்டப்பட்ட பிறகு அதை பத்தி கேட்டாங்க, ஏதோ நோட்டீஸ் அனுப்பிச்சேன்னு வந்தது. இந்த மாதிரி அரசுக்கு வர வேண்டிய பணத்தை வசூல் பண்ணாம நீங்க உங்க கையில மாநில அரசு செய்ய வேண்டியதை செய்யாம தானாக நீங்கள் கேட்காமல் தமிழர்களுக்காக உதவும் மத்திய அரசை பத்தி தேவையில்லாமல் பேசுவதை விட்டுட்டு தயவு செய்து தமிழக மக்கள் அரசுக்கு வர வேண்டிய மக்களுடைய பணத்தை வசூல் செய்து தமிழக மக்களுக்கு உதவி செய்யுங்கள். இதாங்க என்னோட கோரிக்கை.